ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள், ஓட்டிங்கில் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்காங்க அப்படிங்கிறதை பற்றியும் தகவல்கள். அது மட்டும் இல்லாமல் ராணவுடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காரு. ஸோ அதை பற்றியும் வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு உத்வேகம் டாஸ்கில். ஏன்னா இன்றைக்கி கடைசி நாள் டாஸ்க் அப்படிங்கிறதுனால இந்த பிக் பாஸில் இருக்கக்கூடிய லாஸ்ட்டு குரூப் டாஸ்க் அப்படிங்கிறது தான். அடுத்து எல்லாமே ஃப்ரீஸ் டாஸ்க்கு, டிக்கெட் டு ஃபினாலே அப்படின்ற மாதிரி ஆயிரும். ஸோ இண்டிவிஜுவல் டாஸ்க் பக்கம் அதுக்கடுத்து எதுவுமே இருக்காது. சும்மா சாக்ரிஃபைஸ் சொல்லுவாங்க, பட் ஆனால் அது இண்டிவிஜுவல் டாஸ்க் தான் அதுவும் வரும். ஓகேங்களா? இனிமேல் குரூப் டாஸ்க் கிடையாது, இதுதான் ஃபைனல் வீக் அப்படின்றதுனால. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ரயான் வாங்கியிருக்காரு, ஜாக்லின் டீம் வந்து வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து லைவ்ல இனிமேல் நடக்கக்கூடிய செகண்ட் ப்ரோமோ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். சரி, இப்போ நமக்கு கிடைத்த தகவலின்படி சௌந்தர்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடிச்சு விட்டாங்க. அதாவது சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் இந்த வியாழக்கிழமை ஆனால் ஒரு அழுகையை போடணும், வியாழக்கிழமை ஆனால் ஒரு ஃபீல் பண்ணணும், வியாழக்கிழமை ஆனால் ஒரு சண்டையை போடணும் அப்படின்றதுல குறியாக இருப்பாங்க. ஸோ வியாழக்கிழமை ஆகிடுச்சு, இன்றைக்கி காலையிலேருந்து டைம் இல்லை, ஏன்னா வெள்ளிக்கிழமை ஓட்டிங் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிடணுன்றதுக்காக இன்றைக்கி அழுது அதையும் ஜாக்லினும் நம்ம ரயானும் நம்பிட்டு அப்படியே பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறது பார்க்க முடியுது. பாவமாக இருக்குது, ஏன்டா அப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி எத்தனை பேருக்கு தோணுச்சு அப்படிங்கிறத சொல்லுங்கள். எனக்கும் அந்த ஃபீல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இருந்துச்சு, ஏன் இந்த பொண்ணு வந்து திடீர்னு சீன் க்ரியேட் பண்ணுறா அப்படின்ற மாதிரி. ஸோ எப்பயும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், சௌந்தர்யாவுடைய பேட்டர்னே வந்து வியாழக்கிழமை ஒரு அழுகை இல்லை ஒரு ஃபைட்டு, அதுக்கடுத்து ஒரு அழுகை இருக்கும். டு செக்யூர் the oats. ஏன்னா ஓட்டிங்கில் இருக்கிறப்ப கண்டிப்பாக அதிகமாக ஒரு பூஸ்ட் கிடைக்கும் அப்படின்றதுனால. பட் ராணவ் வந்து பார்த்தீங்கன்னா அதையும் மீறி நான் வந்து செகண்டில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரனுக்கு அடுத்த இடத்துல அவர் தான் வந்து இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. But Muthukumaran still leading strong, இன்னும் அவர் அடிக்க வரல. மேபி நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டாஸ்க் முடிஞ்சோடனே ஏதாவது சேஞ்ச் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். சரியா? இப்போ அதை கொஞ்சம் ஊக்குவிக்கும் வகையில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராணவோடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காரு. அதாவது இங்கே இந்த ஷோவில் வந்து எல்லாருமே வந்து சமம் தான், நீங்கள் வந்து ஒரு சில பேர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேவராக நடந்துக்கிறீங்க, சரிங்களா? அதனால் அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா எல்லா போட்டியாளரும் வந்து அந்த கான்ட்ராக்ட் படி சமம் தான். என் பையனை வந்து எப்போ எழுந்திரிச்சாலும் உட்காருன்றீங்க, என் பையன் ஏதாவது பேச ட்ரை பண்ணாலும் பேச விட மாட்டீங்க, என் பையன் தப்பாக பேசுனா தவறு இருந்தால் அதை கரெக்ட் பண்ணுங்கள், அதை விட்டுட்டு வந்து அவனை வந்து ரொம்ப இது பண்ணுற மாதிரி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வருத்தப்பட்டு ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா நிறைய பேர் பார்க்குறப்ப எப்படி தெரியுது அப்படின்னா, அது உண்மையிலேயே விஜய் சேதுபதி அவர்கள் முதல் ஒரு வாரம் வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு ராணவை. அதுக்கடுத்து அவன் பேச மாட்டான் அப்படிங்கிறப்ப அதுக்கடுத்து நீங்கள் டெவலப்மெண்ட் உங்களுக்கு தெரியும். ராணவை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் பேசின ராணவ் வந்து அதுக்கடுத்த வாரம் கொஞ்சம் இன்னும் நல்லா இயல்பாக இன்னும் கொஞ்சம் பெருசாகவும் வந்து பேசுவார். சரியா? அதுக்கடுத்த வாரம் பேசிய ராணவ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்து நல்லா ஒரு 4 பாயிண்ட்டை கோர்வையாக சொல்ல ஆரம்பிப்பார். ஜெஃப்ரி கிட்டலாம் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அவனுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி சொன்னது, இந்த பாயிண்ட்லாம் அருமையாக இருந்தது.
அப்பயும் வந்து இவர் வந்து என்ன அருமையாக இருந்தது, எங்கே போனீங்க, வெளியே யார் இருந்தால், ரஞ்சித்தை பற்றி கேப்டன்சி பற்றியும் அவர் சொன்னது, அந்த லேபர் விஷயத்துலையும் ஒரு பாயிண்ட் சொல்ல வந்தது, எல்லாமே கொஞ்சம் சொல்ல வந்தது தான் இருந்தது. பட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா குண்டு கடையாக உள்ளே வந்து போடுறது அப்படிங்கிறது கடுப்பாக இருந்தது. ஸோ அதை தான் ராணவோடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏற்கனவே பிக் பாஸ் வந்து இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணுறாங்க, ராணவுக்கு டைட்டில் கொடுக்குறதுக்கு அவன் கையை உடைக்கிற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காங்கிற ஒரு தகவல் இருக்குது. அப்படிங்கிறப்ப இது ஏன்டா பண்ணுறானுங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல, எதுக்கு அடிக்கணும்? அப்போது டைட்டில் கொடுக்கணும்னா அவனை புகழ்ந்தே போகலாம்ல, இப்போ அடிக்கிறது அப்போ வந்து அது பொய் தான். ஸோ இன்ஜுரி அவனுக்கு ரியல் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அவன் திரும்பி படிக்கிறான், திரும்பி பாம்பு படுக்கிறான்ற மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள் அதெல்லாம் எனக்கு தெரியல. அதை நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா இடங்களிலும் அடிபட்டால் கட்டு போட்டு உட்காந்துருக்கான், அதை தூக்க முடியாமல் இருக்காங்கிறது உண்மைதான், அதை நம்பி தான் ஆகணும் அப்படின்றது தான் பாயிண்ட். சரியா? அது வந்து நம்ம ஃபேக்னஸ்ஸு, அது வந்து ஃபேக்கு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லவே முடியாது, அன்லெஸ் நமக்கு தெரியாத வரைக்கும். சரியா? அது ஒரு பாயிண்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து முத்துக்குமரன் முதலிடம், ராணம் இரண்டாம் இடம், மூணாவது இடம் சௌந்தர்யா. சௌந்தர்யாவுக்கு கொஞ்சம் ஏறி இருக்குது, இன்க்ரீஸ் ஆயிருக்கு லைட்டாக. சரியா? நேத்தோட முத்துக்குமரன் கொஞ்சம் ஏறி இருக்குது, 24.33 இருந்துச்சு, நீ 48 கொஞ்சம் ஏறி இருக்குது. ராணவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏறி இருக்குது பர்சன்டேஜ். ஜாக்லின் நாலாயிரம், அருண் பெரிய வித்தியாசம் இல்லை, ரெண்டு பேருக்கும் 1000 ஓட்டு தான். தீபக் பவித்ரா ஒரே மாதிரி தான் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எலிமினேஷன் அப்படிங்கிறது லாஸ்ட் மூணு இடத்துல Rayan, Anshitha and Ranjith. Rayan NFP வாங்கிட்டான் அப்படின்னா அவனை தூக்க மாட்டாங்க, nomination free pass. So Anshitha Ranjith தான் இந்த வாரம் அப்படிங்கிறது சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கு சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.